அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome to Islamic Media TN. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புத்தாண்டு கொண்டாட்டங்களில் வந்துட்டு முஸ்லீம்கள் வந்து ஈடுபடலாமா இல்லையா அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்தோட அதிக மக்களாக பின்பற்றப்படும் ரெண்டாவது பெரிய மார்க்கம். அதாவது அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கமும் இதுதான். முஸ்லீம்கள் வந்து அனைவரும் இந்த மார்க்கத்தின் வழிகாட்டல் படி தான் வந்துட்டு அறிந்து புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுவதும் கட்டாய கடமையும் ஆகும். அதுக்கு வந்து அல்லாஹ் மட்டுமே மிக அறிந்தவன். இதில் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு முன் சென்றவர்களின் வழிகளை ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் பின்பற்றுவீர்கள். அவர்கள் ஓர் உடும்பு பொந்துக்குள் புகுந்து விட்டால் அவர்களை தொடர்ந்து நீங்களும் புகுந்து விடுவீர்கள். அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையுமா குறியிடுகின்றீர்கள் என்று நாங்கள் கேட்டபோது வேறு யாரை என்று அல்லாஹ்வின் தூதர் திருப்பி கேட்டார்கள். இது வந்து நபிமொழி அறிவிப்பாளர் அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நூல் வந்து புகாரியில் இடம்பெற்றிருக்கு. எவன் ஒரு கூட்டத்திற்கு ஒப்பாக செயல்படுகின்றானோ, அதாவது யார் ஒரு கூட்டத்துக்கு அதே மாதிரி பின்பற்றுவாங்களோ அவங்க அந்த கூட்டத்தை சேர்ந்தவனே அப்படின்னு சொல்லிட்டு நபிமொழி அபுதாவுதுல பதிவாகியிருக்கு. அதாவது நம்ம வந்து வேறு மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறவங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. நம்ம இஸ்லாத்தில் நமக்கு திருக்குரானில் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி தான் வந்து நம்ம வழி நடந்து போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, மக்களிடத்தில் ஒரு காலம் வரும், அப்போது மார்க்கத்தை பற்றி பிடிப்பவர் நெருப்பை பற்றி பிடிப்பவரை போல் ஆகிவிடுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்கிறாங்க. நபிமொழி திர்மிதியில பதிவாகியிருக்கு. அறியாமை கால மக்களிடம் வந்து வருடத்தில் 2 நாட்களை வந்து கொண்டாடி மகிழ்வதற்காக இருந்துச்சு. அல்லாஹ்வின் தூதர் மதினாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தபோது நீங்கள் வருடத்தில் விளையாடி மகிழும் இந்த 2 நாட்களை விட சிறந்த 2 நாட்களுக்கு பகரமாக அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியுள்ளான். அவைகள்தான் நோன்பு பெருநாளும் ஹஜ் பெருநாளும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அறிவிப்பாளர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நூல் வந்து நசையில பதிவாயிருக்கு. ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலிஹி அவங்க இந்த நபி மொழியை விளக்கும் போது நிராகரிப்பாளர்களின் பெருநாட்களை கொண்டாடுவதும் அவர்களுக்கு ஒப்பாவதும் வெறுப்பான விஷயம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால் இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த மாதிரியான புத்தாண்டு கொண்டாட்டங்கள் அப்புறம் தேவையில்லாமல் அடுத்த மதத்தினர்களோட இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால அல்லாவோட கோபத்திற்கு ஆளாகக்கூடியவர்களாக மாறிடுவோம். அஸ்தோஃபில்லா, அல்லாஹ் வச்சு காப்பாற்றணும் நம்மளை. இந்த மாதிரியான தேவையில்லாத அனாச்சாரங்களில் வந்து நம்ம ஈடுபடுவதையும் வந்து இஸ்லாமிய மக்கள் முக்கியமாக வந்து இதை தடுத்துக்கணும்.
அல்லாஹுவின் மார்க்கம் அல்லாதையா அவர்கள் தேடுகின்றார்கள்? வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்து படைப்பினங்களும் விரும்பியும் நிர்பந்தத்தில் பெயரிலும் அவனுக்கே பணிந்து நடக்கின்றன. மேலும் அவர்கள் அவனிடமே மீட்கப்படுவார்கள். அல் குர்ஆன் 3:83 பதிவாகியிருக்கு. அன்றியும் இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை எவரேனும் தேடினால் அவரிடம் இருந்து அவர் தேடியது ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் அவர் மறுமையில் நஷ்டவாளிகளாக இருப்பார். இது அல் குர்ஆன் 3:85 பதிவாகியிருக்கு. உங்களுக்கும் உங்களது மார்க்கம், எனக்கும் என்னுடைய மார்க்கம் என்று நபியே நீர் கூறுவீராக. அல் குர்ஆன் 109:6 பதிவாகியிருக்கு. இறை நம்பிக்கை கொண்டோரே, இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். அவன் உங்களுக்கு பகிரங்கமான எதிரியாவான். உங்களிடம் தெளிவான சான்றுகள் வந்த பின்னரும் நீங்கள் சறுக்கினால் அல்லாஹ் மிகைத்தவன், நுண்ணறிவாளன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இது ரெண்டாவது சூறால 208, 289வது வசனத்தில் பதிவாகியிருக்கு. இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாற்று மதத்தினர்களுடைய வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தான் சிம்பிள் கான்செப்ட்டு. இன்ஷால்லா வேறு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷால்லா வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.